முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்புல ஏற்கனவே நம்ம மத்திய அரசுல நிர்வாகம் சார்ந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர்களை பற்றி பார்த்திருந்தோம். ஸோ அதனை தொடர்ந்து நம்ம அப்படின்னா நாடாளுமன்றம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். நாடாளுமன்றம் அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம தெரியணும். நாடாளுமன்றம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவு வருவது அப்படின்னா ஒண்ணு லோக்சபாவும் என்னது ராஜ்யசபாவும். நாடாளுமன்றம் என்பது யாரெல்லாம் இணைந்தது அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். நாடாளுமன்றம் என்பது மூவர் இணைந்தது. யார் யாரு அப்படின்னு அப்படின்னா முதல்ல குடியரசு தலைவர். ஸோ அவர் இருக்கணும். ஒரு நாடாளுமன்றத்தோட அமைப்புல யார் இருக்கணும்? குடியரசுத் தலைவர் இருக்கணும் அப்படின்னு சொல்ற விதி என்ன அப்படின்னா விதி எழுபத்தி ஒன்பது. விதி என்னது? நாடாளுமன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர், அடுத்து லோக்சபா, லோக்சபா, அடுத்து ராஜ்யசபா, ராஜ்யசபா. ஸோ இந்த மூன்று பேரும் சேர்ந்ததுதான் என்ன அப்படின்னா நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்றோம். இதில் நம்ம ஏற்கனவே இது நமக்கு போட்டித் தேர்வுகளில் கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா நாடாளுமன்றத்தில் பொருந்தாதவர்கள் யாரு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஆப்ஷன்ல உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், option B Lok Sabha, option C Rajya Sabha, option D சபாநாயகர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க உடனே என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் அங்கே லோக்சபாவுக்குள்ளே வர்றதில்ல அப்படின்னா இவர் தான் பொருந்தாதவர்னு சொல்லிடுவோம். ஸோ உண்மையிலே அது கிடையாது. ஸோ குடியரசுத் தலைவர், லோக்சபா, ராஜ்யசபா இவங்க மூன்று பேரும் சேர்ந்ததான் என்னது நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இந்த லோக்சபாவுக்கு பல பெயர்கள் இருக்கு, அதை பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ இந்த லோக்சபாவில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டது ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்க. இந்திய அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டது ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒரு ஏழு வந்து ரிசர்வ் வச்சிருக்காங்க. மீதி அப்படின்னு அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு, ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு மீதி என்னது ஏழு வந்து ஒரு ரிசர்வ் வச்சிருந்தாங்க. இப்போ இந்த ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சுல எப்படி இருந்தாங்க அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு, ஐநூத்தி நாற்பத்தி மூணு பிளஸ் ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு யார் அப்படின்னா ஆங்கிலோ இந்தியர்கள். அந்த ரெண்டு யார் அப்படின்னா ஆங்கிலோ இந்தியர்கள். இப்போ இந்த ஆங்கிலோ இந்தியர்களுக்கான முறை இந்தியாவில் இருக்கா அப்படின்னா கிடையாது. நூத்தி நான்காவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபதின் படி நீக்கப்பட்டது. நூத்தி நான்காவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபதின் படி இந்த இரண்டு ஆங்கிலோ இந்தியர்கள் நியமன முறை வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. லோக்சபாவில் அவங்களுக்கான இடங்கள் கிடையாது. அப்ப இது இது இப்போதைக்கு எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நபர்கள் லோக்சபால மெம்பரா இருக்கிறாங்க. அதே போல ராஜ்யசபால இந்திய அரசியலாமா அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா இருநூத்தி ஐம்பது. இந்திய அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது ஐநூத்தி இருநூத்தி ஐம்பது. இதுல நமக்கு இப்ப கரண்ட்ல எவ்வளவு இருக்கு அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு. ஸோ அதான் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு, சரி இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு பிளஸ் ஒரு அஞ்சு ரிசர்வ் வச்சிருக்காங்க. இந்த இருநூத்தி நாற்பத்தி அஞ்சுல நமக்கு எத்தனை அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு, அடுத்து ஒரு பன்னெண்டு.
ஸோ இது முப்பத்தி மூணு என்னது ஒரு பன்னெண்டு. ஸோ மொத்தம் என்னது இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு நபர்கள். இந்த பன்னிரெண்டு உறுப்பினர்கள் அப்படின்னா விதி விதி எண்பது மூணின் அடிப்படையில் விதி எண்பது மூணின் அடிப்படையில் பனிரெண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். கல்வி, சேவை இதன் அடிப்படையில் என்ன செய்கிறார் அப்படின்னா நியமனம் செய்கிறார். ஸோ இதுதான் இதோட ஸ்ட்ரக்சர். ஸோ இந்த மூணு பேர் சேர்ந்தது என்னது நாடாளுமன்றம் அப்படி போவோம். இதில் அடுத்து லோக்சபா ராஜ்யசபா அப்படின்னா என்னென்னு படிப்போம். ரொம்ப எளிமையாக படிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கான டிஃப்ரெண்ட் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப என்னது ஆழமாக மனதில் பதிஞ்சிரும். ஸோ அடுத்து லோக்சபா பார்க்கலாம் வாங்க. நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவை இருக்கு. ஒன்று லோக்சபா, ராஜ்யசபா. அதில் லோக்சபாவும் ராஜ்யசபாவும் நம்ம ஒன்றா பேரா படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும், மைண்டில் ஈஸியாக என்னது செட் ஆகிடும். அது என்ன அப்படின்னு பார்த்து பார்த்துருவோம். பாருங்க, லோக்சபாவுடைய பழைய பெயர் ஹவுஸ் ஆஃப் the people. லோக்சபாவுடைய பழைய பெயர் ஹவுஸ் ஆஃப் the people. இதை நம்ம வேற என்ன பேர்ல சொல்றோம் அப்படின்னா கீழவை, மக்களவை, அதிகாரம் மிக்கவை, முதன்மையானவை, கலைக்கக்கூடியவை அப்படின்னு பல்வேறு பேர்கள்ல சொல்றோம். ஸோ இது லோக்சபா பத்தி சொல்லக்கூடியது. இந்த லோக்சபா எப்போது உருவானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இது இது பேரா இன்னொன்னு இருக்கு, அதையும் நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். இங்க ராஜ்யசபா, ராஜ்யசபா நாடாளுமன்றத்தின் இன்னொரு அவை வந்து ராஜ்யசபா. இது ஹவுஸ் ஆஃப் the state அப்படின்னு சொல்றோம், ஹவுஸ் ஆஃப் the states. அதனாலதான் அவங்க மாநிலங்கள் அவை அப்படின்னு நம்ம சொல்றோம். இதோடைய வேறு பெயர்கள் அப்படின்னா மேலவை, மாநிலங்களவை, இரண்டாம் அவை, கலைக்க முடியாதவை. அங்க கலைக்கக்கூடியவை, இது என்னது கலைக்க முடியாதவை. இப்ப எது எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு தெரிஞ்சுப்போம். இது ஏப்ரல் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல உருவாக்கப்பட்டது. இது ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல உருவாக்கப்பட்டது. அடுத்து இதனுடைய முதல் கூட்டம் மே பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதனுடைய முதல் கூட்டமும் மே பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து இதனுடைய பெயர் மாற்றங்கள், லோக்சபா எப்ப அப்படின்னு எப்ப பெயர் மாற்றம் அப்படின்னா மே பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஸோ இதை பேரா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு வருஷம் அப்படின்னு அங்க ஒன்று, அடுத்து இங்க ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதை லோக்சபா அப்படின்னு பெயர் மாற்றுறாங்க. அதே போல இங்க அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி நாலு ராஜ்யசபா அப்படின்னு என்னது பெயர் மாத்துறாங்க. அப்ப இதோடைய லோக்சபாவுடைய வடிவம் அப்படின்பதுடைய முந்தைய வடிவம் அப்படின்னா ஸோ இப்போ இருக்கிறது குதிரை லாட வடிவம் அல்லது யூ வடிவம் அப்படின்னு சொல்றோம். குதிரை லாட வடிவம் அல்லது என்னது யூ வடிவம் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த அந்த வடிவத்துல சபாநாயகருக்கு வலது பக்கம் ஆளுங்கட்சியும் இடது பக்கம் எதிர்கட்சியும் என்னது ஸோ இருப்பாங்க. ஸோ இது இதுல அதே போல இதோடைய வடிவம் அப்படின்னா அரைக்கோள வடிவம். இதோடைய வடிவம் அரைக்கோள வடிவம். இதே இதே போல வலது பக்கம் ஆளுங்கட்சியும் இடது பக்கம் எதிர்கட்சியும் என்னது இருப்பாங்க. ஸோ இந்த அவையில மெம்பரா ஆகணும் அப்படின்னா எத்தனை வயசு பூர்த்தி அடைந்திருக்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சு. எதுக்கு? லோக்சபாவுக்கு. இதே ராஜ்யசபாவுக்கு அப்படின்னா முப்பது வயதுகள் பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அப்போ தமிழ்நாட்டிலிருந்து இதோட எண்ணிக்கை அப்படின்னா ஏற்கனவே பார்த்தோம். இதோடைய எண்ணிக்கை என்னது ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதோடது என்னது இருநூத்தி ஐம்பது. இந்த இருநூத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல தமிழ்நாட்டை சார்ந்த எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்பது நபர்கள் இடம்பெற்றுள்ளனர். முப்பத்தி ஒன்பது நபர்கள் என்னது இடம்பெற்றுள்ளனர். இதே ராஜ்யசபால பதினெட்டு பேர் இடம்பெற்றுள்ளனர்.
சரிங்களா? இப்போ இந்த அவையோட பதவிக்காலம் அப்படின்னா ஐந்து ஆண்டுகள் பொதுவாக. பொதுவாகனா இது எப்ப வேணாலும் கலைச்சிடலாம்னு அர்த்தம். ஸோ அதிகபட்சம் அப்படின்னா ஐந்து ஆண்டுகள் வரை இருக்கலாம். அதுக்கப்புறம் என்னது கலைச்சிருவாங்க, அல்லதுக்கு முன்னாடி கூட என்னது கலைச்சிடலாம். இந்த ஐந்து ஆண்டுகள் கடந்து ஏதாவது இருந்தது அப்படின்னா இருந்ததுங்க. சரியா? ஸோ எப்போ அப்படின்னா லோக்சபாவோட பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளிலிருந்து ஆறு ஆண்டுகளா மாறிச்சு. எப்போ அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல. மறுபடியும் ஆறு ஆண்டுகள்ல இருந்து மறுபடியும் ஐந்து ஆண்டுகளா குறிச்சாங்க. அது என்னன்னா நாற்பத்தி நாலாவது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ இந்த ரெண்டு மாற்றங்களையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ லோக்சபாவோட பதவிக்காலம் ஆறு ஆண்டுகளாக இருந்து இருந்தது. அதுக்கப்புறம் அது என்ன மறுபடியும் ஐந்து ஆண்டுகளா மாத்திட்டாங்க. அடுத்து இதோடைய பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் தான். ஸோ இது கலைக்க முடியாதவை, கண்டிப்பா ஆறு ஆண்டுகள் என்னது இருக்கலாம். அப்போ இந்த அவையின் மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள், மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பதவி விலகுவர். மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்னது பதவி மாறுவாங்க. ஸோ இது இது அதிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகாரம் லோக்சபால மட்டும் என்ன செய்ய முடியும்? பட்ஜெட்டை இங்க தாங்க தாக்கல் செய்ய முடியும். பண மசோதா இங்க தான் தாக்கல் செய்ய முடியும். நம்பிக்கையில்லா தீர்மானம் இங்க தான் கொண்டு வர முடியும். அதிக அதிகாரம் படைத்தது ஸோ லோக்சபா. ஸோ இதுக்கான அதிகாரங்கள். அப்போ ராஜ்யசபாக்கு ஏதாவது அதிகாரங்கள் இருக்கா அப்படின்னா இருக்கு. ஸோ விதி முன்னூத்தி பனிரெண்டின் படி விதி முன்னூத்தி பன்னிரெண்டின் படி புதிய அகில இந்திய பணிகளை இங்க தான் உருவாக்க முடியும். புதிய அகில இந்திய பணிகளை உருவாக்க முடியும். அவர்களுக்கான விதிகளையும் ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை எல்லாமே எங்க தான் உருவாக்க முடியும். ஸோ மாநிலங்களவை தான் உருவாக்கணும். அடுத்து துணை குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க முறையை ராஜ்யசபால் மட்டும்தான் கொண்டு வர முடியும். துணை குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க முறையை எங்க தான் கொண்டு வர முடியும்? ராஜ்யசபால தான் கொண்டு வர முடியும். ஏன்னா அவரு மாநிலங்களவை தான் ஒரு மெம்பரா இருக்காரு. ஆனா குடியரசுத் தலைவருக்கு அப்படி கிடையாது. எந்த வகையில் வேணுமானாலும் எனது பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வரலாம். அடுத்து மாநில பட்டியலிலிருந்து பொது பட்டியலுக்கு ஒரு துறைகளை மாற்ற முடியுமா அப்படின்னா அது மாநிலங்களவையால தான் முடியும், மக்களவையால முடியாது. ஸோ அதை கொண்டு வர்றது. அதை பத்தி சொல்லக்கூடிய விதி அப்படின்னா விதி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. விதி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்த விதிப்படி மாநில பட்டியலில் உள்ள துறைகளை மத்திய பட்டியலுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ இப்போ பொது பட்டியலுக்கு என்ன பண்ணலாம்? மாற்றலாம். மத்திய பட்டியல் கிடையாது, பொது பட்டியலுக்கு என்ன பண்ணலாம்? மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? மாநிலங்களவைக்கு தான் இருக்கு. ஏன்னா இதுக்கு பேரே மாநிலங்களவை, மாநிலத்தின் நலன் சார்ந்து இயங்கக்கூடிய அவை. ஸோ அதனாலதான் மாநிலங்களவை அப்படின்னு பெயர் வச்சிருக்கோம். ஸோ இந்த உங்களுக்கு இந்த ஒற்றுமைகள் வேற்றுமைகள் கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். வேற என்ன சார் நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா லோக்சபா என்பது பசுமை நிறம். நீங்க லோக்சபா பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதோடைய நிறம் என்னவா இருக்கும்? பசுமையா இருக்கும். ராஜ்யசபா அப்படின்னா சிவப்பா இருக்கும், சிவப்பு நிறம் கொண்டவை. ஸோ இதுதான் வித்தியாசங்கள். இது தொடர்பாக நீங்க உங்களுக்கு ரெண்டையும் புரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நம்புறோம். நீங்க படிக்கும்போது ரெண்டையும் ஒரே பேரா படிக்கும்போது ரொம்ப ரொம்ப என்ன இந்த எளிமையை மனசுல ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது தொடர்பான நாடாளுமன்றத்தில் என்னெல்லாம் விதிகள் எல்லாம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்க்க போறோம். வாங்க, நாடாளுமன்றத்தில் முக்கியமான விதிகளை பத்தி பார்க்க போறோம். நாடாளுமன்றத்தில் தொடர்புடைய முக்கியமான விதிகள். ஸோ அதுல நிறைய விதிகள் இருக்கு, நம்ம முக்கியமான விதிகள் பார்க்கிறோம். எழுபத்தி ஒன்பது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாடாளுமன்ற அமைப்பு. நம்ம இப்பதான் பார்த்தோம். நாடாளுமன்ற அமைப்பு யாரெல்லாம் சேர்ந்தது? குடியரசுத் தலைவர், லோக்சபா, ராஜ்யசபா. அடுத்து எண்பது விதி எண்பது ராஜ்யசபாவை பத்தி சொல்கிறது. ஸோ விதி எண்பது தான் ராஜ்யசபா பத்தி சொல்லுது, எண்பத்தி ஒன்று தான் லோக்சபா. இதுல நம்ம மாத்தி எழுதிருவோம், ஏன்னா அப்படின்னா லோக்சபா தான் முதன்மை, அதனால விதிகள் முதன் முன்னாடி வரும் அப்படின்னு நம்பி எழுதிருவோம். ஸோ அது கிடையாது, கவனமா இருக்கணும். அடுத்து எண்பத்தி நாலு ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தகுதிகள், நாடாளுமன்றத்தில் உறுப்பினருக்கான தகுதிகள் என்னென்ன பெற்றிருக்கணும்னு சொல்றது. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா இது எண்ப எண்பத்தி மூணு என்ன சொல்ல அப்படின்னா பதவி காலங்கள், நாடாளுமன்றத்தோட பதவி காலங்களை பத்தி சொல்லக்கூடியதான் எண்பத்தி மூணு. அடுத்து எண்பத்தி அஞ்சுல இருந்து எண்பத்தி ஆறு நம்ம ஏற்கனவே எண்பத்தி ஏழு வரைக்கும் ஏற்கனவே நாடாளுமன்றத்தை கூட்டவும் கலைக்கவும் அதிகாரம் படைத்தவர் யாரு? குடியரசுத் தலைவர். அடுத்து எண்பத்தி ஆறு நாடாளுமன்றத்திற்கு செய்திகள் அனுப்பவும் பெறவும் அதிகாரம் படைத்தவர் குடியரசுத் தலைவர். எண்பத்தி ஏழு நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடரில் முதல் உரை நிகழ்த்துவதற்கு அதிகாரம் படைத்தவர். ஸோ இந்த மூணும் படிக்கும்போது நம்ம பேரா படிச்சுக்கோங்க, இதெல்லாம் ரிப்பீட்டடா நமக்கு tnpsc கேட்ட கொஸ்டின். அடுத்து எண்பத்தி ஒன்பது என்ன சொல்றது அப்படின்னா ராஜ்யசபாவுடைய அவைத்தலைவர் துணைத் தலைவர், ராஜ்யசபாவுடைய அவைத்தலைவர் துணைத் தலைவர் எண்பத்தி ஒன்பது. அப்படியே தொண்ணூத்தி மூணு லோக்சபாவுடைய அவைத்தலைவர் துணைத் தலைவர். ஸோ அதை பத்தி சொல்லக்கூடியது. அடுத்து தொண்ணூத்தி ஏழு சபாநாயகர்களின் சம்பளத்தை பத்தி கூடுகிறது. நம்ம குடிய துணை குடியரசுத் தலைவர் படிக்கும் போது சொல்லியிருப்போம், விதி தொண்ணூத்தி ஏழின் படி என்ன பண்றாரு, சம்பளம் பெறுகிறார் அப்படின்னு பார்த்திருந்தோமா. ஸோ துணை குடியரசுத் தலைவருக்கு என்பது இது சம்பளம் கிடையாது, அவர் மாநிலங்களவையின் அவைத்தலைவர் என்ற முறையில் சம்பளம் பெறுகிறார் அப்படின்னு பார்த்திருந்தோம். அது தொண்ணூத்தி ஏழு. அடுத்து தொண்ணூத்தி எட்டு ரொம்ப முக்கியமானது, நாடாளுமன்ற செயலகத்தை பத்தி சொல்லுகிறது. நாடாளுமன்றம் செயலகத்தை பத்தி சொல்கிறது என்னது தொண்ணூத்தி எட்டு. அடுத்து தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களோட பதவி பிரமாணத்தை பத்தி சொல்லுகிறது. பதவி பிரதம பிரமாணம் உறுதிமொழியை பத்தி சொல்லுகிறது. இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு யார் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார்? அமைச்சராக இருந்தா யார் செஞ்சு வைப்பாங்க? குடியரசுத் தலைவர் செஞ்சு வைப்பாரு. ஆனா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சபாநாயகர் செய்து வைப்பார். சபாநாயகர் என்னது செய்வார்? நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அடுத்து நூறு, விதி நூறு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சோ அவைத்தலைவரின் ஓட்டு, சரி, அதை தான் காஸ்டிங் ஓட்டு அப்படின்னு சொல்றோம். சபாநாயகருக்கான ஓட்டை பத்தி சொல்றது என்னது நூறு. அடுத்து நூத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி இழப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி இழப்பு. சோ நீங்க எல்லாம் எது ஞாபகம் வச்சுக்கணும்? நாடாளுமன்ற உறுப்பினர்னா எண்பத்தி நாலு தகுதி, சரிங்களா? அவருடைய பதவி பிரமாணம் தொண்ணூத்தி ஒன்பது, சரியா? அவருடைய தகுதி இழப்பு நூத்தி ரெண்டு. அடுத்து நூத்தி பத்து பண மசோதாவை பத்தி சொல்லக்கூடியது. ஒரு மசோதா பண மசோதா அப்படின்னா என்னது? பண மசோதா பத்தி சொல்லக்கூடிய விதி என்னது? நூத்தி பத்து. அடுத்து நிதி மசோதா பத்தி சொல்லக்கூடியது நூத்தி பதினேழு. நூத்தி பதினேழு அதுல ஒண்ணு மூணு அப்படின்னு இருக்கு. ஸோ நீங்க அது கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பன்னெண்டு பட்ஜெட், பட்ஜெட்டை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து நூத்தி பதினேழு அப்படின்னா நிதி மசோதா, நிதி மசோதா அதை பத்தி சொல்லுகிறது நூத்தி பதினேழு. நூத்தி இருபது நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய மொழியை பற்றி சொல்லக்கூடியது. நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய மொழியை பற்றி சொல்லக்கூடியதா என்ன அப்படின்னா நூத்தி இருபது. அடுத்து நூத்தி இருபத்தி மூணு குடியரசுத் தலைவருக்கான அவசர சட்டம், குடியரசுத் தலைவருக்கான அவசர சட்டத்தை பத்தி சொல்லக்கூடியது என்னது? நூத்தி இருபத்தி மூன்று. இப்போ நீங்க ஒரு பேரா எழுதி வச்சுட்டு டெய்லி நீங்க போய் ஒரு ஒரு முறை நீங்க பார்த்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல எழுதி வச்சுட்டு டெய்லி நீங்க போய் என்ன பண்ணணும்? படிக்கணும், பார்த்து படிக்கணும். ஸோ எண்பத்தி ஒன்பதா, ஸோ எண்பத்தி நாலா, தொண்ணூத்தி ஏழா, தொண்ணூத்தி மூணா, நூத்தி ரெண்டா, நூறா அப்படின்னு நீங்க என்ன பண்ணணும்? ஞாபகம் வச்சு படிச்சுக்கணும். படிச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கும். நம்ம கொடுக்கப்பட்ட விதிகள் எல்லாமே முக்கியமானதா, அதுலயும் ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நீங்க தயவுசெய்து என்ன பண்ணணும்? படிச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நாடாளுமன்றத்துடைய நாடாளுமன்றம் அப்படின்னா என்ன பார்த்தோம்? அதுல லோக்சபா ராஜ்யசபா பார்த்தோம். அடுத்து அதோட முக்கியமான விதிகள் பார்த்தோம். இப்போ நாடாளுமன்ற கட்டிடத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. நாடாளுமன்றத்தின் மிக முக்கியமான பணி அப்படின்னா அது சட்டம் இயற்றுதல். நாடாளுமன்றத்தின் மிக முக்கியமான பணி அப்படின்னா இது சட்டம் இயற்றுதல். அந்த சட்டம் இயற்றுறது எப்படின்னு நம்ம கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். பாருங்க, நாடாளுமன்றத்தின் சட்டம் இயற்றும் முறை ஆக்சுவலா இது மசோதா அப்படின்னு சொல்றோம். என்னென்ன வகையான மசோதாக்கள் இருக்கு அப்படின்னா நான்கு வகையான மசோதாக்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா நிதி மசோதா, பண மசோதா, அடுத்து சாதாரண மசோதா, அடுத்து அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா அப்படின்னு நம்ம சொல்றோம். சாதாரண மசோதா, பண மசோதா, நிதி மசோதா, அரசியலமைப்பு அரசியலமைப்பு திருத்த மசோதா, அரசியலமைப்புக்குட்பட்டு திருத்த மசோதா அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த நான்கு வகையான மசோதாக்கள் இடம்பெறுகிறது. இந்த மசோதாக்கள் இந்த செக்ஷனை ஃபார்ம் பண்ணி தான் என்ன பண்றோம் அப்படின்னா திருத்தம் செய்யறாங்க. பாருங்க, முதல் வாசிப்பு, இரண்டாம் வாசிப்பு, மூன்றாம் வாசிப்பு, அடுத்த அவைக்கு கொண்டு போறாங்க குடியரசுத் தலைவர். இந்த ஸ்ட்ரக்சர் தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்படிதான் நம்ம என்ன பண்றாங்க அப்படின்னா கொண்டு வராங்க. இந்த முதல் வாசிப்புல என்ன நடக்கும் அப்படின்னா எந்த மசோதா கொண்டு வருவாங்கோ அது அரசு இதழில் வெளியிடுவாங்க. சரியா? அரசு இதழில் என்ன பண்ணுவாங்க? வெளியிடுவாங்க. எதை பத்தி சொல்லுவாங்க அப்படின்னா அந்த மசோதாவோட கொள்கை என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதான் ஃபர்ஸ்ட். அரசு இதழில் வெளிவாங்க வெளியிடுவாங்க, அந்த மசோதாவோட கொள்கை என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சிடும். அடுத்து இரண்டாம் வாசிப்புல என்ன இருக்கு அப்படின்னா இதுல ஒரு மூணு ஸ்டேஜ் இருக்கு. பொதுநிலை, குழுநிலை, ஆலோசனை நிலை. பொதுநிலை, குழுநிலை, ஆலோசனை நிலை. இதை நம்ம பள்ளி புத்தகத்துல என்னவா கொடுத்திருப்பாங்க அப்படின்னா அறிக்கை நிலை அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஸோ அறிக்கை நிலை ஸோ அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம், அதை நம்ம கொடுத்திருக்கோம். பொதுநிலையில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மசோதாவோட விதிகள் ஆராயப்படும். மசோதாவோட என்னது? விதிகள் ஆராயப்படும் பொதுநிலையில. அடுத்து குழு நிலையில மசோதாவின் ஒவ்வொரு உட்கூறும், ஒவ்வொரு விதியோட உட்கூறும் என்னது? ஆராயப்படும். ஆராயப்பட்டு ஆலோசனை நிலையில அந்த சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். சட்ட திருத்தங்கள் என்ன பண்ணும்? மேற்கொள்ளப்படும். ஸோ இதெல்லாமே இந்த இரண்டாம் வகையில தான். அப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான இது அப்படின்னா என்னது? ஸோ இரண்டாம் வாசிப்பு. ஏன்னா எல்லா மாற்றங்களை கொண்டு வரது என்னது? இரண்டாம் வாசிப்பு தான். அடுத்து மூன்றாம் வாசிப்புல என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மசோதாவை ஏற்கலாமா அல்லது வேண்டாமா அப்படின்னு மட்டும் தான் நீங்க முடிவு செய்யணும். இந்த விதிகள் மீது நீங்க விவாதம் நடத்தக்கூடாது. விவாதம் என்னது? நடைபெறாது. இப்ப கொஸ்டினை கேட்பாங்க, மசோதா மீது ஏற்கலாமா அல்லது நிராகரிக்கலாமா என எந்த வாசிப்பில் இடம்பெறும் அப்படின்னு கேட்பாங்க. நீங்க சொல்லணும் என்னது? மூன்றாம் வாசிப்பு அப்படின்னு சொல்லிடணும். மூன்றாம் வாசிப்பு அப்படின்னு சொல்லுவோம்.
சோ இங்க ஏற்கப்படுகிறது. ஏற்கப்பட்டாங்களா என்னது அடுத்த அவைக்கு என்ன பண்ணுவாங்க, கொண்டு போவாங்க. இந்த அடுத்த அவைக்கு கொண்டு போனதும் இந்த மேற்கூறிய மூணும் மறுபடியும் அவங்க வாசிப்பாங்க. முதல் வாசிப்பு நடக்கும், இரண்டாம் வாசிப்பு நடக்கும், மூன்றாம் வாசிப்பு என்னது நடக்கும். இதை ரெண்டு பேருக்கும் ஏத்துக்கிட்டாங்க, சரிங்களா? அந்த கொடுக்கப்பட்ட மசோதா ரெண்டு அவைகளை ஏத்துச்சு அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாங்க. குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனா அதுல ஒரு மூன்று மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். மசோதா நிறுத்தி வைக்கலாம், சரிங்களா? அல்லது கையெழுத்திட்டு ஒப்புதல் கொடுத்தா சட்டமா மாறிடும். இல்ல அப்படின்னாக்கல ஒரு முறை திருப்பி அனுப்பலாம். இப்போ ஒரு முறை திருப்பி அனுப்பிட்டாரு, மறுபடியும் அது திருத்தம் செஞ்ச திருத்தம் செய்யாலும் மறுபடியும் வந்துருச்சு அப்படின்னா கட்டாயம் ஒப்புதல் தர வேண்டும். கட்டாயம் என்பது ஒப்புதல் தர வேண்டும் அப்படின்னு சட்டம் சொல்கிறது. இப்படிதாங்க நம்மளுடைய இந்திய நாடாளுமன்றத்துல ஒரு சட்டம் வந்து ஒரு மசோதா வந்து என்னது சட்டமாக மாறுகிறது. இந்தியாவில் இப்படிதான் என்னது சட்டம் இயற்றுறாங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது இதை பயன்படுத்தி இப்போ மசோதாக்களோட வகைகள் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நான்கு. ஒன்னு என்னது சாதாரண மசோதா, பண மசோதா, நிதி மசோதா, அடுத்து அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா. அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா, அந்த நான்கு மசோதாக்கள் அது இந்த வகையில தான் கொடுக்கிறது. இப்போ இங்க இங்க நிராகரிக்கிறாங்க, இல்ல அடுத்த அவைக்கு போயிட்டு அவங்களுக்கு என்ன முரண்பாடு இருக்கிறது அப்படின்னா இப்போ குடியரசுத் தலைவர் என்ன செய்யலாம் அப்படின்னா கூட்டு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யலாம். கூட்டு கூட்டத்திற்கு என்ன பண்ணலாம், ஏற்பாடு செய்யலாம். அந்த கூட்டு கூட்டங்கள் எப்படி நடத்துவாங்க அப்படின்னா எல்லா வகையான மசோதாவிற்கும் கூட்டு கூட்டம் நடக்காது. வெறும் சாதாரண மசோதா மட்டுமோ இருந்தால் மட்டும்தான் கூட்டு கூட்டம் நடைபெறும். வேற எந்த விதமான மசோதாவிற்கு கூட்டு கூட்டம் கிடையாது. அப்போ பண மசோதா கூட்டு கூட்டம் கிடையாது, நிதி மசோதாவுக்கு கூட்டு கூட்டங்கள் என்னது கிடையாது. சாதாரண மசோதா மட்டும் இருந்தால் மட்டும்தான் கூட்டு கூட்டம் நடைபெறும். இது வரைக்கும் அது போல எத்தனை முறை கூட்டு கூட்டங்கள் நடைபெற்றிருக்கு அப்படின்னா மூன்று முறை. அது என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. அடுத்து கூட்டு கூட்டத்தை பத்தி பார்க்க போறோம். விதி நூத்தி எட்டு. ஸோ அதோட கூட்டு கூட்டத்தை பத்தி சொல்கிறது. ஆஹ் இந்த கூட்டு கூட்டத்தை கூட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னா இரு அவை உறுப்பினர்களில் பத்தில் ஒரு நபர்கள் வந்திருக்க வேண்டும். இதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா கோரம் அப்படின்னு சொல்றோம். ஒரு அலுவலக நடவடிக்கை நடக்கணும், ஒரு அவையோட அலுவலக நடவடிக்கை சரியா நடக்கணும், அன்றைய நாள்ல நடக்கணும் அப்படின்னா பத்தில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் என்னது அவைக்கு வந்திருந்தா அப்படின்னா அதுதான் என்னது கோரம் அப்படின்னு சொல்றோம். இந்த கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் குடியரசுத் தலைவர், தலைமை தாங்குபவர் சபாநாயகர். எந்த சபாநாயகர் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். இது வந்து லோக்சபா சபாநாயகர் தான் தலைமை தாங்கணும் அப்படின்னு அரசியலமைப்புல இருக்கு. லோக்சபா சபாநாயகர் தான் என்னது தலைமை தாங்குவார். சோ அடுத்து இது எதுக்காக கூட்டுவாங்க அப்படின்னா சாதாரண மசோதாவிற்கு மட்டுமே என்னது கூட்டு கூட்டம் நடைபெறும். சாதாரண மசோதாவிற்கு மட்டுமே என்னது கூட்டு கூட்டம் நடைபெறும். இப்போ இது போல இது வரைக்கும் எத்தனை முறை கூட்டியிருக்காங்க அப்படின்னா மூன்று முறை கூட்டியிருக்காங்க. சோ கூட்டு கூட்டம் இதுவரை எத்தனை முறை கூட்டியிருக்காங்க? மூன்று முறை. ஒன்னு வரதட்சணை தடுப்பு மசோதா. வரதட்சணை தடுப்பு மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல கூட்டினாங்க. சோ இப்போ இந்த கூட்டு கூட்டத்தை கூட்டியவர் யார் அப்படின்னு அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் அவர்கள். ராஜேந்திர பிரசாத் தான் இந்த கூட்டு கூட்டத்தை கூட்டினார். அடுத்து வங்கி பணியாளர் தேர்வாணைய மசோதா. வங்கி பணியாளர் தேர்வாணைய மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கூட்டப்பட்டது. நீலம் சஞ்சீவி ரெட்டி அவர்கள் இந்த கூட்டு கூட்டத்தை ஏற்படுத்தினார். அடுத்து பயங்கரவாத தடுப்பு மசோதா, இந்த கூட்டு கூட்டத்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். ஸோ மூன்று இது வரைக்கும் மூன்று கூட்டு கூட்டங்கள் மட்டுமே நடைபெற்றிருக்கு. ஸோ அதுதான், அது எதுக்காக மட்டும் தான் கொண்டு வருவாங்க, சாதாரண மசோதாவிற்கு மட்டுமே. நாடாளுமன்ற கலை சொற்கள்ல வினா நேரம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். இது வினா நேரம் என்பது இந்தியாவில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொண்டு வந்தாங்க வினா நேரம். ஸோ லோக்சபாவா இருந்தா அப்படின்னா முதல் ஒரு மணி நேரம் வினா நேரம். எந்த அவையா இருந்தாலும் முதல் ஒரு மணி நேரம் இருந்தது வினா நேரம். அப்போ லோக்சபா ஆரம்பிக்கிறது பதினோரு மணில இருந்து பன்னெண்டு மணி அப்பதான் ஆரம்பிக்கிறாங்க. அதனால அது முதல் ஒரு மணி நேரம் வினா நேரம். ராஜ்யசபா இருந்தா பன்னெண்டு டு ஒன்னு. அடுத்து நட்சத்திர வினாக்கள், அதாவது இதுல மூன்று வகையான வினாக்கள் இருக்கு. இந்த வினா நேரத்துல மூன்று வகையான வினாக்கள் இருக்கு. என்ன அப்படின்னா நட்சத்திர வினாக்கள், நட்சத்திர குறிய குறியற்ற வினாக்கள், குறுகிய கால வினாக்கள் அப்படின்னு இருக்கு. இந்த நட்சத்திர வினாக்கள் எப்படி இருக்கு அப்படின்னா நீங்க வாய்மொழியா தான் நீங்க என்ன பண்ணணும், பதில் பெறப்படும். வாய்மொழியா உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. கேள்விகளும் துணை கேள்விகளும் இடம்பெறலாம். நீங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுக்கு இன்னொரு அடிஷனலா என்ன பண்ணலாம், ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த கேள்விகள் அனைத்தும் பச்சை நிறத்தில் குறிக்கப்பட்டிருக்கும். இந்த கேள்விகள் அர்த்தம் எப்படி இருக்கும், பச்சை நிறத்தில் இருக்கும். அப்படி இருந்தா என்னது, நட்சத்திர வினாக்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்து நட்சத்திர குறியற்ற வினாக்கள் அப்படின்னா இது எழுத்து வடிவில் தான் உங்களுக்கு உங்களுக்கு விடை தருவாங்க. ஸோ வாய்மொழி சொல்ல மாட்டாங்க, எழுத்து பூர்வமாக கொடுப்பாங்க. துணை கேள்விகள் இடம்பெறக்கூடாது. துணை கேள்விகள் மறுபடியும் ஒரு கொஸ்டின் கேட்டுட்டா அவ்வளவுதான், அதுக்கு இன்னொரு கொஸ்டின் நீங்க என்ன பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாது. அடுத்து இது வெள்ளை நிறத்துல இருக்கும். என்ன நிறம், வெள்ளை நிறத்துல இருக்கும். அடுத்து குறுகிய கால வினா. இந்த குறுகிய கால வினாக்களை நீங்க பத்து நாட்களுக்கு முன்னதாக கேட்கணும். பத்து நாட்களுக்கு முன்னாவே நான் என்ன கொஸ்டின் கேட்பேன் அப்படின்னு நீங்க கொடுத்துடணும். அடுத்து இதுக்கு வாய்மொழியா தான் பதில் சொல்லுவாங்க. இதனுடைய நிறம் வந்து பிங்க், பிங்க் நிறத்துல என்னது கொடுத்துருப்பாங்க. ஸோ இதான் தான் வினாக்கள். உங்களுக்கான ஒரு பூஜ்ய நேரம் அப்படின்னா என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நாடாளுமன்றம் தொடர்பாக நிறைய பார்த்திருக்கோம். தொடர்ந்து எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். வரக்கூடிய அனைத்து வகுப்புகளும் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக அனைவருக்கும் மிக்க நன்றி.